Happy birthday, Veera.
என்னுடைய அன்பு தோழன் வீரமணிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi Veera.
Hi Veera. Hi Veera.
எப்படி எனது தங்கை கலா உங்கள் குணத்திற்கு அடிமையோ.
Hi மச்சி.
ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோ ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஸோ என் ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நானே அன்எக்ஸ்பெக்டடாக ஃபீல் பண்ண ஒரு பர்த்டே இது. ஏன்னா என்னோடய லைஃப்பில் நான் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் நான் யாருக்குமே பண்ணதில்லை. ஸோ எனக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணினது இல்லை. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னோட என் ஹஸ்பண்டு பல மடங்கு ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இது புதுசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யார், எனக்கு யார் இந்த ஐடியா கொடுத்தா அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லோரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேக் கட்டிங் செலிப்ரேஷன் நைட்டு 12 ஓ கிளாக்குக்கு நடந்தது. ஆக்சுவலாக நான் வந்து 10 ஓ கிளாக்குக்கெலாம் எனக்கு அதிசயமாக இந்த டைம் தூக்கம் வந்துருச்சு. நான் தூங்கிட்டு சரி அலாரம் வச்சு எழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து நார்மலாகவே அவங்க லேட்டாக தான் தூங்குவாங்க. ஸோ நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தூக்கம் வருதா, அதுக்குள்ளே தூக்கம் வருதா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்பப்போ. நானும் சும்மா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் எனக்கு ரொம்ப தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டேன். ஆனால் என் ஃபோனை எடுத்து பார்த்துட்டு 12 ஓ கிளாக்குக்கு அலாரம் வச்சுருக்கிறத பார்த்துட்டு ஒரே சிரிப்பு அவங்களுக்கு, குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஓ அலாரம் வச்சுட்டு தான் தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அப்போ வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன விஷ் பண்ணனா தானே, நான் 12 ஓ கிளாக் அதுக்கு தான் விஷ் பண்ணுறதுக்கு தான் நான் அலாரம் வச்சுட்டு படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்களும் சிரிச்சுட்டு வேறு எதையும் அவங்க அந்த டைமில் எக்ஸ்பெக்ட் பண்ணல. விஷ் பண்ணுவோம் அது மட்டும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் அவங்கக்கிட்டே டேரெக்டாக சொல்லிட்டேன், நான் விஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம்லாம் என்னென்ன நடந்ததுன்னா இதுதான். எழுப்பிட்டு, சாரி எழுப்பலை, அவங்க முழிச்சு தான் இருந்தாங்க. ஸோ நான் தான் 12 மணிக்கு முன்னாடியே எழுந்துட்டு அலாரமில் கட் பண்ணிவிட்டு விஷ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போய் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கப்புறமும் இன்னும் நிறையா சர்ப்ரைஸ்லாம் இருக்குது அவங்களுக்கு நான் வச்சுருந்தேன். ஸோ அதையும் நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க. ஸோ அங்கே பார்க்கலாம். அத்தை மட்டும் கொஞ்சம் டயர்டாகவே இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப டீப்பாக அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. நான் தான் போய் எழுப்பி விட்டு வந்துட்டேன். எல்லாருமே அவங்க கேக் கட் பண்ணும்போது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்களால ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியல, டயர்டாகவே ஃபீல் பண்ணாங்க. ஸோ மார்னிங்காக இருந்தது இந்த 6 ஓ கிளாக் அந்த டைம்லலாம் அவங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அத்தை. ஸோ தூக்கத்தில் எழுந்து உட்காந்து அவங்களால சுத்தமாக முடியல, கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தாங்க.
நல்ல வழி காட்டுங்கய்யா. எல்லாரும் சந்தோஷமாக வாழ வைங்கப்பா. நோய் நொடி இல்லாமல் நல்லா காப்பாத்துங்கப்பா.
கொடுங்க குழந்தைங்க.
நீ ஏந்துக்கா. வச்சுக்கோ. நீ வெள்ளிக்கிழமை வருமா, கையில் வச்சுக்கோ. இல்லை இல்லை, வச்சுக்கோ, வாங்கிக்க மாட்டேன்.
சூப்பர்.
ம், நல்லா இருப்பீங்க.
கிஃப்ட்டு தெரிய மாட்டேங்குது.
பார்த்து பார்த்து.
ஸோ கேக் கட்டிங் தான் பெரிய சர்ப்ரைஸ் போல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அவங்களோட ஓல்டு ஃபோட்டோஸ், அவங்களோட சின்ன வயசுலேருந்து இப்போ உள்ள வரைக்கும் உள்ள ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி நான் கலெக்ட் பண்ணேன்னா, எங்கள் அத்தை மாமா கிட்டே இருக்குது அவங்களோட சின்ன வயசு ஃபோட்டோ. அவங்க வந்து சின்ன வயசுலலாம் நிறைய ஆல்பம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய நல்ல விஷயமா இருந்தது. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி போட்டு என்னோடது வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ளது ஆல்பம்லாம் நாங்கள் எங்கள் வீட்டில் அப்படி மெயின்டைன் பண்ணலை. ஸோ இவங்கக்கிட்ட இருந்தது, அதனால எனக்கு இன்னுமே கொஞ்சம் வசதியாக போச்சு. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி கொலாப் பண்ணி டிவியில் போட்டு காமிச்சேன் அவங்களுக்கு. ஸோ அதுதான் சர்ப்ரைஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ்
Happy birthday, Veera.
Serge.
Have a rocking year ahead.
இதே மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்க நான் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்து.
வீட்ல யாரும்
ஹாப்பி
ஹாய் வீரா. என் கூட தான் இருந்தாரு.
இனிய பிறந்தநாள்
எப்படி கண்டுபிடிச்சாரு அவரு?
வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று அந்த பகவானோட ஆசீர்வாதத்தில் வாழையடி வாழையாக உங்கள் இருப்பணி உங்கள் இல்லமும் நல்லா மகிழ்ச்சியாக வாழ உங்கள் பகவான் வணங்கி வேண்டிக்கிறேன். சாமி சரணம்.
என்னுடைய அன்பு தகவன் வீரமணிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீ எல்லா ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் எல்லா செல்வமும்.
அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. ஒரு நல்ல நட்பு கிடைச்சா ஒரு மனுஷனுக்கு.
அப்படியா?
Returns of the day. Stay blessed. Wish all your dreams come true by this year. Happy birthday, da தம்பி.
மீனா சுஜியா.
எப்படி எனது தங்கை கலா உங்கள் குணத்திற்கு அடிமையோ அதுபோல உங்கள்
நானா இன்னும் கேட்கல. என்கிட்ட இருந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
செல்லம், பிறந்த நாள் வாழ்த்து. செல்லம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீங்களும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
எல்லாம் நல்லா இருப்பீங்க. இந்த வருஷம் வேற மாறும், நல்லா இருப்பீங்க. நல்லா இருப்பியா மணிகண்டா? மணிகண்டன் தான் கூப்பிடுவேன் நான். வீரமணிகண்டன் வராது.
மாமா, சவுண்டாக சொல்லுங்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வீரமணிகண்டையா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லம்மா வீரமணிகண்டன்.
ஓகே.
Happy birthday Anna.
Happy birthday மாமா, ஹாப்பியா இருங்க. Happy birthday மாமா, I love you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை உங்களுக்கு.
மாப்பிள்ளை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மச்சான். Happy birthday.
Hi மச்சி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா. வாழ்க வளமுடன்.
Hi, many more happy returns of the day. God bless you. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சொல் மாமாக்கு பர்த்டே விஷ்.
ஹாப்பி பர்த்டே மாமா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi Veera, happy birthday to you. Wishing you a great, great, great happy birthday. I wish you to have a lot of success and happiness and lot of prosperity in this birthday. Both personal and professionally, you should be very successful. I wish you once again a very, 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 very happy birthday, Veera.
Happy birthday Veera uncle. எனக்கு இன்னைக்கு வர முடியல, நான் நெக்ஸ்ட் டைம் உங்கள் பர்த்டே.
ஹாய் வீரா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேற, நீ தொட்டதெல்லாம் வெற்றியடைய, கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உன் கூடயே இருக்கும். Be happy as always, enjoy your day and once again many more happy returns of the day.
Hi Veera, on your special day, I want to thank you for being my incredible friend. Thiruvalluvar சொன்ன மாதிரி செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. ஒரு நல்ல நட்பு கிடைச்சா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைச்சதா அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இந்த நல்ல நட்பு கிடைச்சதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். And I wish you many more happy returns of the day. Happy birthday.
Hi Veera, wish you many more happy returns of the day. Stay blessed. Wish all your dreams come true by this year. Happy birthday da Thambi.
என்னுடைய அன்பு தகவன் வீரமணிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீ எல்லா ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் எல்லா செல்வமும் உனக்கு கிடைக்கணும்னு அண்ணாமலையாரை வேண்டிக்கிறேன். நீ அடிக்கடி எனக்கு ஒரு சொல்லுவேன், எதனாலும் பார்த்துக்கலாம் ஐயா, சரியாயிடும், எதனா பார்த்துக்கலாம் சரியாயிடும். அதனால் நான் நிறைய பிரச்சனை முடிச்சிருக்கேன் ஐயா. நானும் இப்பயும் சொல்கிறேன், எதனாலும் பார்த்துக்கலாம், வாழ்க வளமுடன். இதே மாதிரி என்னோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நாம் இதே மாதிரி அண்ணன் தம்பியாவோ அதுக்கும் மேற்பட்டோ இப்படியே இருக்கணும், கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஹாப்பி பர்த்டே வீரா மாமா.
சாமி சொன்ன வீரமணிகண்டன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று நம்ம பகவானோட ஆசீர்வாதத்தில் வாழையடி வாழையாக உன் இறைப்பணியும் உன் எண்ணம் போல் நல்ல மகிழ்ச்சியாக வாழ நம்ம பகவானை வேண்டி வணங்கி வேண்டிக்கிறேன். சாமி சரணம்.
எப்படி எனது தங்கை கலா உங்கள் குணத்திற்கு அடிமையோ, அதுபோல உங்கள் குரலுக்கு எப்பொழுதும் நான் அடிமை. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாப்பிள்ள.
மணி, மோர் தென் 21 இயர்ஸாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், எனக்கு தெரியும். மோர் தென் 7 இயர்ஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலே அவங்க வந்து பார்ட் ஆஃப் ஃபேமிலி. பட் ஃப்ரெண்டாக இருந்து ஃபேமிலியான மணிக்கு என்றைக்குமே என்னோட அன்பான வாழ்த்துக்களும் வெல்விஷஸும் நிறையவே இருக்குது. Very happy birthday to you.
Happy birthday, Veera.
Have a rocking year ahead.
இதே மாதிரி எப்போவுமே சந்தோஷமா இருக்க நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். Have a blessed life with Kala. Bye. Say bye.
Hi Babu, videos பார்த்தீங்களா? வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சா? என்கிட்டேருந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன்டா. நீங்கள் ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஸோ என்கிட்ட சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. Wish you many more happy returns of the day. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்போவும் ஹாப்பியாக சந்தோஷமாக என் கூட இருங்க. பாய். அவங்க சர்ப்ரைஸ் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த சர்ப்ரைஸும் அவங்களுக்கு நான் கொடுத்தேன். ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க அண்ட் ஃபீலாகவும் ஆகிட்டாங்க. அவங்களோட old friends, colleagues, college friends மட்டும் எனக்கு கிடைக்கல. ஸோ அவங்கக்கிட்டேருந்தெல்லாம் பர்த்டே விஷ் வாங்கி இவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணேன் நான். ஸோ அதில் அவங்க ரொம்ப ஃபீல் ஆகிட்டாங்க அண்டு அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தாங்க. இந்த மாதிரி நான் எனக்கு யாரும் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கிஃப்ட்டு நான் கொடுத்தேன் ஃபைனலாக. இதுதான் என்னோடய லாஸ்ட்டு சர்ப்ரைஸு. ஸோ இது என்னென்னா ஷூ தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். இது வந்து காலையில் அவங்க ஒர்க்குக்கு கிளம்பும்போது ஷூ பார்த்தேன், கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ஸோ அது பிளான் பண்ணிட்டேன் நான், இதை அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணிடலாம், ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும் எனக்கு, அதுதான் ஒன்று. சும்மா கிஃப்ட்டு மாதிரி இந்த பொம்மை அந்த மாதிரிலாம் எனக்கு கொடுக்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதாவது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் இது பார்த்தேன், ஷூ கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ஸோ அதனால் அவங்களோட சைஸ் நான் காலைல ஷூ நான் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துடைக்கும் போது சைஸ் பார்த்துட்டேன் அவங்களுக்கே தெரியாமல். அதனால் போயிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே போயிட்டு யார் கூட போனேன் அப்படின்றது நான் லாஸ்ட்டில் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ போய் வாங்கி அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஸோ அவங்க என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
What color shoe is this?
இது வந்து பில்லு பத்திரமா வச்சிருக்கேன். எனக்கு இது தெரியல. உங்களுக்கு வந்து இதை விட காஸ்ட் அதிகமாக
அதெல்லாம் வேணாம், இல்லை போதும். இதான் சூப்பர்.
அதிகமாக இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் கேட்டுட்டே வந்துட்டேன்.
என்ன கலர்லையா? பிளாக் ஷூ தான்.
போட்டு பாத்துருங்க.
நல்லா இருக்கு.
போட்டு சைஸ் பாத்துருங்க. அன்னைக்கு தொடக்கிற சாக்லேட் இதெல்லாம் பார்த்துட்டு போனேன் நம்பர்லாம்.
அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
ஓ, கரெக்டாக இருக்கா?
பக்கா சூப்பராக இருக்கு.
அதையும் போடுங்க. போட்டு
காலைல போகலாம், புது ஷர்ட் போடணும்.
ஒரு வாக் பண்ணு. அதான் ஒர்க்குக்கு இது பிஞ்சு இருந்தது பின்னாடி, அதை பார்த்து தான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
ஆமாம், பிஞ்சிச்சு. நானே வாங்கணும் தான் நினச்சிட்டேன்.
எழுந்து நடங்க.
ஏண்டி இதெல்லாம் தயவு செஞ்சு வீடியோலலாம் ஆட் பண்ணாதீங்களா, நல்லாவே இருக்காது, கேவலமாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
காலையில் அத்தை எழுந்து இவங்களுக்காக போய் சாமியெலாம் கும்பிட்டுட்டு சீக்கிரமாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு புழலில் சிவன் கோயில் தான் நானும் இவங்களும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
இப்படி எடுக்குவா
ஈவினிங் வந்து எங்கள் அண்ணி வந்திருந்தாங்க. இவங்களுக்கு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேக் வாங்கியிருந்தாங்க.
ஆமாம், இங்கே கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க, வெளிச்சமாக இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த பர்த்டேக்கு நான் ஒன்று, அண்ணி ஒன்று, ரெண்டு பேரும் கேக் வெட்டினோம்.
லைட்டிங் ரெண்டு லைட்டிங்
ஏய் பாப்பா,
ஸோ அவங்க அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க பர்த்டேவை இந்த வருஷம் வந்து நாங்கள் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டோம்.
ஏ பாஸ் இதில் விட்றா. தூங்கு.
அதுலேருந்து அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
கூப்பிட்டு
ஏன் வேணாம்.
உன் தம்பி எங்க?
தட்டு.
இல்லை, அங்கே எனக்கு அங்கே ரொம்ப பிளர்ராக தெரியுது.
தம்பி எங்க?
இந்த லைட் ஆஃப் பண்ணிடவா?
பாப்பா, தம்பி எங்க?
ஒரே நிமிஷம் இருங்க.
தம்பி அவன் கடைக்கு போயிருக்கான்.
நல்லா இருக்கா?
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
செல்லம்
வச்சு வெளிச்சம் இருக்கா? நீ இப்படி வா, இந்த பக்கம் வந்து.
நீ கூட நெல்லு கிட்ட போய் நில்லுங்க மாமா கிட்ட.
வர்ணிகா பொறுமை.
இல்லை, அப்படி திரும்பி நின்னா வீடே தெரியும். திரும்ப.
இருக்கு. ரெடி?
பாட்டு பாடுங்க.
ஊதவா? ஊதலாமா?
ஏய், பாட்டு பாடுங்க.
யார் ஊதுறது? யார் ஊதுறது?
ஏய் லட்டு பையா, லட்டு பையா.
யார் ஊதணும்? ஏய், எனக்கு தான் பர்த்டே, நான் தான் ஊதணும். ஏய், நீ ஊதக்கூடாது. ரெண்டு பேரும் வாய மூடணும். ரெண்டு பேரும் வாய மூடணும். நான் தான் ஊது.
பாட்டு பாடுங்க.
நான் தான் ஊது.
Happy birthday to you.
ஏய், எனக்கு நானே கை தட்டிப்பேன். நானும் வந்து கட் பண்ணுறேன். இது மெழுகுவர்த்தி தரேன்.
பேர் சொல்லுங்க மாமா, இப்ப சொல்லி.
Very good. நான் தரேன் தரேன்.
நீ மாமா ஊட்டுறா, நீ ஊட்டுறா.
நீ ஊட்டு, நான் ஊட்டுறேன் உனக்கு.
வர்ணிகா இரு வர்ணி.
ஒரு கேக்கு. ஏய், மொத்தமா போடாத.
கொஞ்சம் கொஞ்சம் க்ரீமா இருக்கு, நான் பார்த்து கொடு.
இது கிரீம் கொடு.
நீ குடுங்க, நீ குடு.
அண்ணி கொஞ்சம் கொடு, கட் பண்ணி தரேன்.
அப்பாக்கு.
அப்பாக்கெல்லாம் வேணாம்.
கொடு கொடு, கட் பண்ணு.
எங்களுக்கெல்லாம் வேணாம், குழந்தைங்களுக்கு கூட்டி சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
லைட்டாக கொடுங்க.
இந்த தரேன் தரேன்.
அப்பா கொஞ்சம் கொடுங்க.
இந்தா, நீ கொஞ்சம் வாங்கி.
நல்லா கொடுப்பேன் மாமாக்கு.
இந்தையா.
ஆ, ஊட்டியா ஊட்டியா கட்டமா மாமா கூட்டுறா.
மாமா கூட்டு.
டேய், பூனை வச்சு நான் காலை.
யாரையும் சாப்பிட விட முடியும் பண்ணிடுவா. இந்த மாமா கொஞ்சம் விட்டு.
ஆமாம்,
மாமா கூட்டு நீ.
மாமா கூட்டி விடு.
பாப்பா வீடியோலாம் அப்புறம் எல்லாரும் உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, என்ன அந்த பொண்ணு இப்படி இருக்காங்க.
நீ ஊட்டுனடா. நல்லா நீ குடுமா. நீ குடு, நீ குடு அவனுக்கு.
ஏ புடி புடி, மூஞ்சி போடு. நல்லா புடி அவளை. போடுறா பாரு. இதை மூக்குல தேய்க்கமா.
தட்டு இருக்காமா?
சாப்பிட்ட ஒரு மாதிரி இருக்கு.
மத்தியானம் கூட சரியாவே சாப்பிடல.
ஏன் வேணாமா உனக்கு?
குடுத்துருவா இருக்கு. ஆனா அந்த தம்பி குடுண்ணா.
தட்டுந்தா தட்டு வாங்கிக்கோ.
ஏ பூங்குழலி வாங்கிக்கோ. சரி, அது அவனுக்காவது குடுண்ணா.
ஏன் வேணான்ற? என்ன வேணும்? சாக்லேட் சாப்பிட்டியா? பர்ஃபி சாப்பிட்டியா? நான் நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
கேக் எடுக்க நல்லா தான் இருக்கு.
நீ சாப்பிட்றா, நீ சாப்பிடு.
நீ சாப்பிடலாம்.
ஏன்னா வாங்கு.
ஏ தட்டில் வச்சு, தட்டில் வச்சுதா?
அவ இதுல உட்கார வச்சுக்கிறா கேளு.
அதில் உட்காந்து.
செல்லம்மா திரும்புங்க.
சாப்பிட்றியா?
செல்லம்மா
வா, அதில் வைக்கணும். தட்டில் வச்சு போற.
செல்லம் தள்ளுங்க, திரும்புங்க.
நீ கட் பண்ணி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். பண்ணி கொஞ்சம் சாப்பிடுங்க, நல்லா இருக்குப்பா.
அது கிரீம்.
இல்ல நான் அந்த அளவுக்கு இல்ல.
பூங்குழலிக்கு வேணாமா?
உங்களுக்கு நீ
எது வேணும்?
பூங்குழலி இந்தா
ஐயா அங்கே பாரு, அதுதான் அங்கேயும் கொடுக்குறாங்க.
இந்தா இந்தா இந்தா
அண்ணன் கிட்ட வாங்காத, நீ தனியாக வாங்கிக்கோ.
இந்தாண்ணா, அண்ணா, இந்தா இந்தா இந்தாண்ணா, அண்ணா.
இந்தா வச்சுக்கோ.
நிலா பூங்குழலி.
இந்தா கவர்
ஈவினிங் வந்து அண்ணி கேக் வெட்டும்போது பக்கத்து வீட்டு பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ ஒரு செலிப்ரேஷன் மோடு இருந்தது
அண்ணி நீங்க எடுத்துக்கோங்க.
ஏய் புடிங்க, என்ன வாங்க மாட்டேன்ற?
எங்களுக்கு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
வாங்க, நீ கூட அம்மா கொடு.
கேட்குற அப்புறம் வாங்க மாட்டேன்ற. புடி.
பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அப்புறம் அண்ணி பசங்க நாங்கள் மட்டும் வெளியில் டின்னர் போய் சாப்பிட்டுட்டு, அண்ணா நகரில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லாங் ட்ரைவ் மாதிரி போயிட்டு வந்தோம். செம்மையாக பீச்சில் இறங்கி கொஞ்சம் நேரம் கடல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்தோம். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நைட்டு வந்து வெளியில் ட்ரைவ் போகிறது ரொம்ப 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 பிடிக்கும். அது செம்ம ஹாப்பியாக இருந்தது, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அண்டு இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஐடியாலாம் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் கொடுத்தாங்க. இவங்க வந்து என்னோடய வீட்டு நெய்பர். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் எல்லாருமே பழகிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, அவங்கள இவ்வளோ ஹாப்பியாக ஆக்குனதில்லை. அதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி ரீசன் வந்து இவங்க தான், இவங்க விரிஜா. ஸோ அவங்க தான் எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணி இவங்கள ஃபுல்லாக ஹாப்பி ஆக்கியாச்சு. ஸோ இவங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். Thank you Riju.
அவங்க வந்து நான் தான் ஐடியா கொடுத்தேன் அப்படின்னு வீடியோவில் எந்த ஒரு இடத்துலையும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் என் மனசு கேட்கல. ஏன்னா இது ஃபுல்லுமே அவங்க கொடுத்த ஐடியா. அதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேனே ஒழிய நான் வந்து யோசித்து பண்ணலை. அதனால அவங்களுக்கு தான் இது கண்டிப்பாக சேர்ந்தே ஆகணும். Thanks a lot Viju.